ஒரு ஆளை பார்க்க வேண்டியிருக்கு.
ஆ மச்சான், எங்கே போறீங்க?
ஒரு இடம் வரைக்கும் போகணும்.
ஆ, நாங்களும் வரோம்.
இல்லை, நீங்க எங்க இருங்க.
ஆ,
என்னை கொண்டு வந்ததுக்கப்புறம் போனா போதும்.
கொண்டு வந்துட்டா?
இல்லை, நான் வந்ததுக்கப்புறம் போங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஆ, ரொம்ப லேட் பண்ணாதீங்க, வீட்டுக்கு போயிட்டு நிறைய வேலை இருக்கு. ஏ வசுமதி, அந்த பாட்டெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிட்டு வந்துரு.
கொஞ்சம் தானே குடிச்சிங்க,
மீதி நீ குடிச்சுக்கோ. நான் போட்டா?
பாருங்க, ஏதாவது மறந்துட்டீங்களா?
இல்ல,
ஞாபகம் மறதி இப்ப கொஞ்சம் அதிகம்தான். பாருங்க, இது என்னன்னு பாருங்க, உங்க செயின் மோதிரம்.
ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது கூப்பிடக்கூடாதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நான். அதை நீ உன் கையிலேயே வச்சுக்கோ.